ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண முருங்கை இலையை வச்சு பொடி வந்து செய்ய போகிறோம், இட்லி பொடி. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றது பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்துட்டு கல்யாண முருங்கை இலையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நல்லா வந்துட்டு கழுவிட்டு காய வச்சுருந்தா நல்லா காஞ்சிருக்கு. இப்போ இது ரெடியாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நீங்கள் அப்போவே காய வைக்கணும்னா காய வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து கடாயில் வந்து அப்படி வறுத்து எடுத்தனாலே கா காஞ்சிடும், ஈரப்பதம் போயிடும். அதனால் வந்து கழுவி வச்சுருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் உடச்ச கடலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் எள்ளு வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சிறுபருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காஞ்ச மிளகா வந்து நாலு மிளகா காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீரகம் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு துண்டு சின்ன சுக்கு வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு சுக்கு வந்து இட்லி பொடியில் நான் சேர்க்கலை, அதனால் வந்து நான் வந்து ஆட் ஆட் பண்ணல. ஸோ இப்போ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு வறுத்துட்டு வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். அப்போ தான் வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கும். ஒரு ஒன் மந்த்துக்கு மேலே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒன் மந்த்துக்குள்ளே இல்லை டூ வீக்ஸ் அப்படி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா பச்சையாகவே நீங்கள் வந்து அப்படியே வந்து அரைச்சிக்கலாம். ஒன்று ஒன்றா வதக்கிறதா இருந்தாலும் வ வறுத்துட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக வந்து கொட்டிட்டேன். ஸோ நீங்கள் வந்து அப்படி இல்லைனாக்கா வே இதில் வந்துட்டு வேர்க்கடலை வந்து உங்களுக்கு வேணும்னா ஒரு ஸ்பூனும் அப்படி இல்லைனாக்கா அரை ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா எண்ணெய் பொருள் அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உடச்ச கடலையும் அதுக்கப்புறமா ம மிளகையும் பார்த்தீங்கன்னாக்கா தனித்தனியாக நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு நல்லா இன்னும் கிறிஸ்பியாக வந்து கிடைக்கும். ஸோ இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அடுத்து இதே கடாயை பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலையை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அதே தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கல்யாண முருங்கை இலை வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த ஹீட்டில் வந்து ஒரு பெரட்டை வந்து பெரட்டி எடுத்துக்கலாம். பச்சையாக கூட நம்ம அப்படியே வந்து காய வச்சதுனால வறுத்துக்கலாம். நான் வந்து இந்த ஹீட்டில் வந்து ஒரு வந்து பெரட்டி எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஆறட்டும். ஸோ இப்போ இதை ஆறிடுச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சு. இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூண்டு தட்டி போட்டு நம்ம எண்ணெயில் வந்து ஊற்றி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ மிளகா பொடி கூடவே இது சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தனிச்சு இந்த தனியாக மிளகா பொடியாக நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முந்தைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண முருங்கை இலை ரசம், அதுக்கப்புறமா குழம்பு, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண முருங்கை இலை சூப்பு. ஸோ இந்த வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன். இதனோட பெனிஃபிட்ஸ் பற்றியும் போட்டிருக்கேன். ஸோ சளி இருமலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த கீரையை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த முந்தைய பதிவு பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள்.